தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடை என்பதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வாய்க்கால் ஓரங்களெல்லாம் நம்ம கவர்மெண்ட்டில் சைடில் வந்து அந்த படுகையில் ஃபுல்லாக தேக்கு மரங்கள் வைக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா, இதெல்லாம் ஒரு அஞ்சாறு எப்போது ஆறு வருஷம் ஆன மரங்களாக இருக்கும். தேக்கு மரங்கள்லாம் நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கும். பலகையெல்லாம் நல்லா காஸ்ட்லி ஒன்று, கரையான் பிடிக்காது. நல்லா ஒரிஜினல் தேக்குன்னா கரையான் பிடிக்காது. அதனால் அவங்க வச்சு மொத்தமாக டென்ட் எடுத்து கவர்மெண்ட்டில் வச்சுக்கிட்டு இது பண்ணுவாங்க. வீட்டில் தேக்கு கன்று போட்டோம்னா அதுக்கெல்லாம் நம்ம விஏஓட்ட இவ்வளோ கன்று போட்டிருக்கோன்னு கன்று நம்ம நட்டிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கி வைக்கணும். மரம் வெட்டின்னு போகும்போதும் இந்த இவ்வளோ கன்று வச்சுருந்தா அந்த சர்டிஃபிகேட்டை காமிச்சு மரத்தை எடுத்துகிட்டு போகணும். அது வித்தவுட் சர்டிஃபிகேட் எடுத்துன்னு போனால் கவர்மெண்ட்டில் பிடிக்கிறதுக்கு ரைட்ஸ் உண்டு. தேக்குக்கு அவ்வளோ பவர், நல்லா காஸ்ட்லி ஒன்று. என்ன ஒரு கன அடி, கன சதுர அடி, கன அடி வந்து நல்ல விலை கூட இருக்கும். மற்ற மரங்களை உள்ள போல் ரெண்டு கரையான் பிடிக்காது. நிலைக்கு கதவுக்கெல்லாம் உபயோகப்படுத்துவாங்க. அதனால் தேக்கு இங்கே படுகை ஓரம், அந்த வாய்க்கால் ஓரங்கள்லாம் ஃபுல்லாக அதுதான் பெரும்பாலும் தேக்கு வைக்கிறாங்க. வேறு சில மரங்களும் இருக்குது. நன்றி. கிராமத்திலிருந்து ராமசாமி.